Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஹெய்கோ ஆப்பு, ஆர்டபிள்யூஇ, பஜாஜ் ஆப்பு, ஜேசிடி ஆப்லாம் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ ரீசெண்டாக கூட ஜேசிடி ஆப் பற்றி போட்டிருந்தேன். அதே கான்செப்டில் தான் iberdrola இந்த ஆப் வந்து லான்ச் ஆனது ஜனவரி பதினொன்று லான்ச் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் மேக் பண்ணி போடுற காரணம் என்னென்னா, செலிப்ரேட் வந்து இன்ன வரைக்கும் கொடுக்காம இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து கொடுக்குறதுக்கு, அதாவது நாளைக்கு லான்ச் ஆக போகுது செலிப்ரேட் வந்து. ஸோ இதில் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் என்ன மெத்தடில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை சாரி ஃபஸ்ட்டு இந்த ஆப்பை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் நான் சொல்லிடுறேன். இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் தான் வரும். இதில் வந்து உங்களோட ஃபோன் நம்பர், ரெண்டாவது சென்டுன்னு கொடுத்து ஓடிபி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாஸ்வேர்ட் போட்டு நிக் நேம் அப்படிங்கிறது சும்மா எதனா ஒரு நேம் கொடுத்துக்கோங்க. உங்கள் நேம் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாவது அதாவது நிக் நேம் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சைனப் கொடுத்துருங்க. சைனப் கொடுத்ததும் லாகின் பேஜ் ஒரு சில பேத்துக்கு வரும், ஒரு சில பேத்துக்கு லாகின் பேஜ் வராது, ஓப்பன் ஆயிரும் ஆப்பு. லாகின் பேஜ் இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து உங்களோட ஃபோன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. லாகின் கொடுத்துட்டிங்கன்னா மெயின் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஜாயினஸ் அப்படின்னு இருக்குல்ல, இதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஆப் பற்றின டீட்டெயிலெலாம் அதில் அப்டேட் போடுவாங்க, அதை பார்த்து நம்ம புரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் என்ன அப்படின்னா, இதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதோட பிளான் டீட்டெயில் வந்து நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் பிளான் எப்படி போடணும் அப்படின்னா, மூணாவதாக இருக்குது பாருங்கள் இன்வெஸ்ட் ஆப்ஷன் மாதிரி. இதில் வந்து ஸ்பெசிஃபியில் ஐநூற்றி இருபத்தி எட்டு, நெக்ஸ்ட்டு டிமாண்டில் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, இந்த ரெண்டையுமே நம்ம பை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்பெசிஃபியில் உள்ள அமௌண்ட் வந்து அறுபது நாள் கழித்து தான் நம்மளுக்கு ஆட் ஆகும் கொடுக்கும். அது வரைக்கும் இந்த ஆப் ரன் ஆகுமாங்கிறது கொஞ்சம் டவுட் தான். ஸோ நம்ம வந்து இதில் போட்டிருக்க அமௌண்ட்டு நெக்ஸ்ட்டு ப்ராஃபிட் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, டிமாண்டில் வந்து நம்ம இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா போடுறோம்ல, அது வந்து நம்மளுக்கு ஒன் டேயில் ரிசீவ் ஆயிரும். ஒன் டேயில் ரிசீவ் ஆயிரும். அதாவது நீங்கள் எந்த டயத்துக்கு பை பண்ணுறீங்களோ அதே டயத்துக்கு நம்மளுக்கு வந்து வேலெட்டில் ஆட் ஆயிரும், நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து வேறு எந்த ஒரு அமௌண்ட்டுமே கீழே இருக்கிறது போடாதீங்க. ஸ்பெசிஃபிலாம் ஐநூற்றி இருபத்தெட்டு, டிமாண்டில் இரநூத்தி தெ இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. இதே மெத்தட். அதாவது புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, டிமாண்டில் மட்டும் இரநூத்தி தொண்ணூற்றெட்டு போடுறீங்க, அப்படி இல்லைனா ஸ்பெசிஃபியில் மட்டும் ஐநூற்றி இருபத்தி எட்டுன்னு போட்டுறீங்க. ஐநூற்றி இருபத்தெட்டு ஸ்பெசிஃபியில் மட்டும் போட்டிங்கன்னா அந்த அமௌண்ட் நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆகவே ஆகாது. ஸ்பெசிஃபி அண்ட் டிமாண்ட் ரெண்டுமே போடணும், ரெண்டுலேயுமே ஃபஸ்ட் ஒன் அதை தான் போடணும். ஸோ கவனமாக போடுங்க. நெக்ஸ்ட்டு செலிப்ரேட், அதுக்கப்புறம் செலிப்ரேட் கொடுத்துருவாங்க. ஸோ செலிப்ரேட் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து நாளைக்கு லான்ச் ஆயிரும். அதாவது ஜனவரி பதினெட்டுக்கு லான்ச் ஆயிரும். ஸோ இது வந்து ரெண்டு பிளான் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே நம்ம வந்து வாங்கலாம். நானூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளது போட்டிருக்காங்க. அது த்ரீ டேஸில் நமக்கு வந்து அறுநூற்றி ஏழு ரூபாய் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இன்வெஸ்ட் அமௌண்ட் வந்து அறுநூற்றி தொண்ணூறுரூபா கொடுத்து போட்டோம் அப்படின்னா செவன் டேஸில் தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ரூபா கிடைக்கும். வேணுங்கிறவங்க இப்போ நியூவாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபியில் ஐநூற்றி இருபத்தி எட்டு, நெக்ஸ்ட்டு டிமாண்டில் நானூற்றி நாற்பத் சாரி டிமாண்டில் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, செலிப்ரேட்டில் நானூற்றி ஐம்பது, அறுநூற்றி தொண்ணூறு. இதில் வந்து நீங்கள் எல்லாம் ரெண்டுமே வாங்கணும்னு கண்டிப்பாக கிடையாது. செலிப்ரேட்டில் நானூற்றம்பதும் வாங்கிக்கலாம், அறுநூற்றி தொண்ணூறும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது ஓகேவோ அதை பார்த்து வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து உங்களோட ஃப்ரெண்டை யாராவது இன்வைட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து ஏரோ மார்க் மாதிரி இருக்குல்ல, இதில் வந்து காப்பி லிங்க் அப்படின்ட்டு இருக்கா, இதை வந்து காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து டாஸ்க் ரிவார்டுன்ட்டு கொடுப்பாங்க. டெய்லி ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் டாஸ்க் ரிவார்டை இது பண்ணிக்கலாம். இந்த இடத்துல டாஸ்க் அப்படின்ட்டு இருக்கலாம், லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு இருக்கும் டாஸ்க் அப்படின்ட்டு. டாஸ்கில் வந்து டெய்லி அட்டனன்ஸ், அதாவது எயிட் ருபீஸ் கொடுக்குறாங்க. நம்ம டெய்லி ஆப் ஓப்பன் பண்ணி டாஸ்க் ரிசீ டாஸ்கில் வந்து டெய்லி அட்டனன்ஸில் எட் எட்டு ரூபாவை ரிசீவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு கீழே பத்து பேர் வந்துட்டாங்க, ரீசார்ஜ் பண்ணி பத்து பேர் வந்திருக்காங்கன்னா நூறுரூபா அதை வந்து ரிசீவ் கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து ஆட் ஆயிரும். அதே இது ஐம்பது பேர் வந்துட்டாங்கன்னா எட்நூற்றி எண்பது ரூபா, நூறு பேர் வந்திருக்காங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபா. அந்த மாதிரி கீழே டீட்டெயில் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ இதில் ஜாயின் பண்ணுறவங்க இந்த லிங்க் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து புரியும் ஓரளவு. ஸோ உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆப்பில் எதனா டீட்டெயில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிவிட்டு என்ன என்கிட்ட வந்து டீட்டெயில் கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து கைட்னஸ் கொடுப்பேன். ஸோ என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பில் எந்த டவுட் இருந்துச்சுனாலும் சரி என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம். இதில் நியூவாக ஜாயின் பண்ணுறவங்க மறுபடியும் சொல்லிடுறேன், நியூ புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபியில் ஐநூற்றி இருபத்தி எட்டு, டிமாண்டில் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, செலிப்ரேட்டில் ரெண்டில் எது வேணால் வாங்கிக்கலாம். நீங்கள் நானூற்றம்பது வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம், அறுநூற்றி தொண்ணூறு வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இல்லை ரெண்டுமே நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னாலும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். இதில் ரீசார்ஜ் பண்ணுற மெத்தட் எப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஹோம் பேஜில் வந்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து காமிக்கும் டெபாசிட் அப்படின்னு இருக்குல்ல, அந்த டெபாசிட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம என்ன அமௌண்ட்டு ரீசார்ஜ் பண்ணணுமோ அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஸ்பெசிஃபி அண்ட் டிமாண்ட் வாங்குறதா இருந்துச்சு அப்படின்னா எட்நூற்றி இருபத்தாறு ரூபா வரும். ஸோ நீங்கள் எட்நூற்றி முப்பதுன்னு இருக்கலாம், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது பண்ணிக்கலாம். இப்போ செலிப்ரேட்டும் நம்ம சேர்த்து வாங்குகிறோம் அப்படின்னா அமௌண்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எட்நூற்றி முப்பது கூட நானூற்றி தொண்ணூறு, அறுநூற்றி தொண்ணூறு இதெல்லாம் சேர்த்து வாங்குறீங்கன்னா அமௌண்ட் ஆடு கூட்டி பார்த்துட்டு எவ்வளோ வருதுங்கிறத மொத்தமாக இதில் என்டர் அமௌண்ட் டெபாசிட் அப்படின்னு போட்டு இதில் பே ஒன் பே ஹண்ட்ரட்ல நூறுரூபாலேருந்து ஐம்பது ஐயாயிரரூபா வரைக்கும் ஐம்பதாயிரம் அப்படின்னு போட்டிருக்குல்ல. ஸோ அதில் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிவிட்டு அப்படின்னு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்களோட பேமெண்ட் சேனல் ஓப்பன் ஆகும். அதாவது ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் வந்து நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணோடனே நம்மளுக்கு வந்து இதில் வேலெட்டில் வந்து சக்ஸஸ்ன்னு அமௌண்ட் காமிக்கும். நெக்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா இன்வெஸ்ட் அப்படின்னு இருக்குல்ல, அந்த மூணாவதாக கீழே மூணாவதாக இன்வெஸ்ட்டுங்கிறத டச் பண்ணிங்க அப்படின்னா ஸ்பெசிஃபியில் ஐநூறுரூபா ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபா அதை வந்து இன்வெஸ்ட் now கொடுத்துடணும். நெக்ஸ்ட்டு டிமேண்டில் மேக்ஸிமம் கோல்டு, அதாவது இதில் வந்து நான் ஆல்ரெடி இன்வெஸ்ட் கொடுத்துருக்கேன், அதனால் இந்த மாதிரி காமிக்குது. ஸோ இதில் வந்து இதை கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு செலிப்ரேட் வந்து செலிப்ரேட் பார்த்ததும் செலிப்ரேட்டில் ரெண்டு இதுவும் போடுறீங்க அப்படின்னா ரெண்டு இதுலையுமே இன்வெஸ்ட் now கொடுத்துருங்க. இப்போ நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா மேலே வந்து டாப்பில் நாலாவதாக இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு இருக்கும். அந்த கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸ்பெசிஃபியில் ஐநூற்றி இருபத்தெட்டுக்குள்ளது பை பண்ணியிருக்குமா. நெக்ஸ்ட்டு டிமேண்டில் இரநூத்தி தொண்ணூத்தெட்டுக்குள்ளது பை பண்ணியிருக்கு. இது வந்து ஒன் டேக்குள்ளே நம்மளுக்கு ரிசீவ் ஆகும். கரெக்டாக எந்த டைமிங்க்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமோ அந்த டைமிங்க்கு நம்மளுக்கு வந்து ரிட்டர்ன் ஆகிரும். நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். அப்புறம் செலிப்ரேட் வந்து நாளைக்கு தான் லான்ச் ஆகுது. ஸோ நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவேன் நாளைக்குன்னா, அதாவது ஜனவரி பதினெட்டு வந்து லான்ச் ஆயிரும். ஸோ நாளைக்கு நான் இன்வெஸ்ட் பண்ணிப்பேன். உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே இந்த Bajaj app, J C D app concept தான். ஜேசிடி ஆப்லாம் நல்ல ஏர்னிங் தான் அது வந்து. ஸோ இதில் வந்து ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கோங்க. இதில் நான் எல்லா டீட்டெயிலையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கால் பண்ணாதீங்க யாரும். நெக்ஸ்ட்டு கமெண்டில் கேட்டிங்கன்னா கூட நான் ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, thank you.